காலமே தேவனை தேடு.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, காலமே தேவனை தேடு இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் இனிய நாளாக, இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக, இந்த நாள் நன்மை நாளாக, இன்றைக்கு நீங்கள் நினைக்கிற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். பிரியமானவர்களே, 78வது சுதந்திர தின விழாவிற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்க எல்லாருக்கும் இந்தியாவின் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, இந்த சுதந்திர தினத்தில் உங்களை கர்த்தர் விடுதலையாக்கப் போகிறார். சத்துருவின் பிடியிலிருந்து, பாவத்தின் அகோரத்திலிருந்து, சாப கட்டுகளிலிருந்து, போராட்டங்களிலிருந்து, வேதனைகளிலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கப் போகிறார். என் கூட இணைந்து ஆண்டவரே, இந்த நாளிலும் காலமே தேவனை தேடி நிகழ்ச்சியில் என்னோடு கூட இடைபடும், என்னோடு கூட பேசும். ஜெபிப்பீங்களா? இணைந்து ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, காலமே தேவனை தேடி இந்த நல்ல நிகழ்ச்சிக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இன்றைக்கு யார் யாரெல்லாம் காலமே தேவனை தேடி இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுகிறார்களோ அத்தனை பேரையும் இந்த நாள் இவர்களுக்கு இனிய நாளாக, இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக, இந்த நாள் நன்மை நாளாக நிரப்பும்படியாய் ஆசீர்வதித்தருளும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இந்த நாளிலும் இவர்கள் செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும், வேலையில் உம்முடைய ஞானம் விளங்கட்டும், குடும்பத்தை ஆசீர்வதிங்க, குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. பேசுகிறது நீங்கள் அல்ல, உங்களில் வாசமாயிருக்கிற ஆவியானவர் என்று சொன்னீரே, என்னை மறைத்து நீர் வெளிப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த 78வது சுதந்திரம் தின விழாவில் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. இன்றைக்கும் கர்த்தர் உங்களை விடுதலையாக்கியிருக்கிறார். ஒரு காலத்தில் இந்திய தேசமானது பிரிட்டிஷுடைய சாம்ராஜ்யத்திலே அடிமையாக இருந்தது. இன்றைக்கு அது விடுதலையான நாள் ஆகஸ்ட் 15. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் லைஃப்லையும் நீங்கள் விடுதலை ஆகியிருக்கீங்களா? வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எப்போ நம்ம விடுதலையாவோம்? வேதம் சொல்லுகிறது, யோவான் 8:32 வாசித்து பாருங்க, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எனக்கு நிறைய பேர் சத்தியம் பேசணும், சத்தியம் சொல்லணும், இந்த சத்தியத்தில் நிலைச்சிருக்கணும், இதுதான் சத்தியம், அதுதான் சத்தியம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்ககிட்ட போய் சத்தியம்னா என்னதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியாது.
சில பேர் சொல்கிறாங்க ஞானஸ்தானம் தான் சத்தியம், சில பேர் சொல்கிறாங்க அபிஷேகம்தான் சத்தியம். ஆனால் சத்தியம் அப்படிங்கிறது என்ன? ரொம்ப ஈஸியாக மனசில் தங்குற மாதிரி யோவான் 17:17, வசனமே சத்தியம், கர்த்தருடைய வார்த்தையே சத்தியம். நல்லா கவனிங்க, இந்த வேத வசனம்தான் சத்தியம், இதில் இருக்கிற கர்த்தருடைய வார்த்தை தான் சத்தியம். அப்போது கர்த்தர் உங்களை விடுதலையாக்கினா நீங்கள் சத்தியத்தை அறியணும், கர்த்தருடைய வார்த்தையை அறியணும். இன்னைக்கு நம்ம என்ன அறிஞ்சிருக்கிறோம்? பைபிளில் கர்த்தருடைய வார்த்தையை என்ன அறிஞ்சிருக்கிறோம்? அறிய வேண்டிய பிரகாரமாக அறியலை. ஆகையால் தான் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் சொல்றாரு, ஏசாயா 1:3, என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள். யோசியா 4:1, உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றிய அறிவும் இல்லை. எனக்கு தேவன் யார், சத்தியம் என்றால் என்ன, விடுதலை என்றால் என்ன, நன்மை என்றால் என்ன, பாவத்தின் கிரியை என்றால் என்ன, அதை அறிய வேண்டிய பிரகாரமாக நம்ம அறியலை. நல்லா கவனிச்சுக்கோங்க, சத்தியத்தை நம்ம அறிஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு மெய்யான ஒரு விடுதலையை காண முடியும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கிடும். ஆண்டவரே உங்களை விடுதலையாக்கிடுவார். இன்னைக்கு நான் சொல்ல சொல்ல எல்லாரும் ஆமென்னு சொல்லுவீங்களா? பிசாசின் கட்டுகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போகிறார். மிக மிக முக்கியமான ஒரு காரியம், பிசாசின் பிடியிலிருந்து நம்ம விடுதலை அடையணும். அது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். கர்த்தர் உங்களை சத்துருவின் கையிலிருந்து விடுவிக்க போகிறார். சங்கீதம் 136, அது ஸ்தோத்திர சங்கீதம் சொல்லப்பட்டிருக்குது. அந்த சங்கீதத்தில் ஒரு வசனம் இருக்குது, 24வது வசனம், சத்துருவின் கையிலிருந்து என்னை விடுதலை ஆக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. யார் கையிலிருந்து? சத்துருடைய கையிலிருந்து உங்களை விடுதலை ஆக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு 48, ஏறத்தாழ 48 இஸ்ரவேலரை ஜூட்ஸை உகாண்டா அந்த நாட்டில் அடிமையாக்கி வச்சுட்டாங்க. ஒரு ஃப்ளைட்டை கடத்தி அதில் இருக்கிற ஜூட்ஸை என்ன செய்தாங்க, அங்கே இருக்கிற ஏர்போர்ட்டுக்குள்ள அவங்க அடைச்சி வச்சுட்டாங்க.
அத்தனை பேரை யார் காப்பாற்றுவது? யார் விடுதலை ஆக்குவது? இஸ்ரவேலில் ஒரு பெரிய பிளான். அப்போ அதுக்கு ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, முதல வாய்க்குள்ளே போய் அந்த முதல வாய்க்குள்ளே ஜீரணமாயிட்டு இருக்கிற அந்த மீட்டை, அந்த உணவை முதல்ல வாய்க்குள்ளே இருந்து வெளியே கொண்டுட்டு வரணும். அதுதான் அந்த ஆப்ரேஷன். அப்படியே நடந்துச்சு. அந்த உகாண்டா தேசத்துலேருந்து அத்தனை ஜூட்ஸையும் மீட்டெடுத்துட்டாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எனக்கும் பிசாசு உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான்னா இந்த 78வது சுதந்திர தினத்தில் கர்த்தர் உங்களை விடுதலையாக்குறார். நல்ல கவனிங்க, அவர் உங்களை விடுதலையாக்குறதுக்கு நிறைய காரியங்கள் இருக்குது. சங்கீதம் 91:14 மோசே ஜெபிக்கும் பொழுது சொல்லும் பொழுது சொல்லுவான், அவன் என் நாமத்தை அறிந்தபடி, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடினால் அவனை விடுவித்து அவன் நாமத்தை அறிந்தபடினால் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். எனக்கு எல்லாரும் ஆமென் சொல்ல போறீங்க. இந்த காலை பொழுதுல கர்த்தர் உங்களை விடுவித்து உயர்ந்த அடைக்கலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறா. பிசாசின் கரத்திலிருந்து விடுவித்து, மனுஷனுடைய தந்திரத்திலிருந்து விடுவித்து, பலவிதமான பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவித்து உயர்ந்த அடைக்கலத்தில் கர்த்தர் உங்களை என்ன செய்ய போகிறா? வைக்க போகிறா. ஃபர்ஸ்ட் விடுதலை, ஒரு உயர்ந்த அடைக்கலம். வேதாகமத்தில் ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 105வது அதிகாரம் 18-20 வரைக்கும் வாசித்து பாருங்க. யோசேப்புங்கிற மனிதன் விற்கப்படுகிறான். அவனுடைய கால்களை விலங்கு போட்டு ஒடுக்குறாங்க. அவனுடைய பிராணன் இருக்குல்ல, அவனுடைய உயிர் இரும்புக்குள்ள அடைக்கப்பட்டிருக்குது. வேதம் சொல்லுது 20ஆம் வசனம், ஜனத்தின் அதிபதி அவனை விடுதலையாக்கினான், ராஜா ஆள் அனுப்பி அவனை விடுதலையாக்கினான், தேசத்திலே கர்த்தர் அவனை உயர்த்தினான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கும் கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போகிறார். எதுலெல்லாம் நீங்கள் மாட்டிருக்கீங்களோ அத்தனையிலிருந்து இன்னைக்கு ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுக்க போகிறார். சங்கீதத்தின் புத்தகம் 68:6 வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தர் உங்களை விடுவிப்பா. இன்னைக்கு ஆண்டவரை நீங்கள் மகிமைப்படுத்த போகிறீங்க. கர்த்தர் எல்லா இக்கட்டிலிருந்து உங்களை விடுவிப்பா, எல்லா பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிப்பா, எல்லா பாடுகள் உபத்திரவத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பா. அதற்கு மெயின் ரீசன் சத்தியம். வேதத்தை அறிய வேண்டிய பிரகாரமாக அறியணும். ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே வேதத்தை எனக்கு கற்றுத்தாங்க.
வேதத்தை அறிய வேண்டிய பிரகாரமாக நான் அறிய எனக்கு உதவி செய்யுங்க. வேதத்தை ஒரு மனுஷன் ஒரு மனுஷி அறிஞ்சிட்டிங்கன்னா கர்த்தர் உலகத்திலிருந்து, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, வறுமையிலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து, எல்லா பிசாசின் கிரியைகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். உங்களை விடுதலை ஆக்கிறது கர்த்தருடைய வார்த்தை மட்டும்தான். ஒரு முறை ஒரு வாலிப தங்கச்ச ஜெபிக்கிறக்காக கொண்டு வந்தாங்க. அந்த சகோதரிக்குள்ள பயங்கரமான பிசாசு. அது சொல்லுது, நான் யார் யாரெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன், எப்படி யார் யாரெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன், பெரிய பெரிய ஆள்களை நான் பார்த்துட்டேன், ஒவ்வொருத்தர் பேரெல்லாம் சொல்லுது, நீலாம் எனக்கு ஜுச்சுப்பி அப்படியே சொல்லுது. எனக்கு கொஞ்சம் பயந்தான். ஆனால் எனக்குள்ள இருக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆண்டவருடைய வார்த்தை வந்துச்சு. அந்த வார்த்தையை சொன்ன பொழுது அந்த பிசாசால் இருக்க முடியல, அந்த மகளை விட்டுட்டு ஓடிட்டேன். விடுதலை. இன்னைக்கும் கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போகிறார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த 78வது சுதந்திர தினத்தில் உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும். இந்த நாள் விடுதலையின் நாள். இன்று நீ இவர்களை விடுவித்து சங்கீதம் 90 அப்பா 15 படி தீமைக்கு கண்ட நாட்களுக்கு சரியாய் நன்மையை கொடுத்துருங்கப்பா. நீங்கள் அப்படி செய்கிறதற்காக நன்றி. சங்கீதம் 91:14 படி உயர்ந்த அடைக்கலத்தில் வைங்க செய்வீராக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நன்மையினால், இந்த நாள் விடுதலையினால் நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.